ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு பர்ஃபெக்ட் sambar. அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு வெந்தயம் தாளிச்சதுக்கப்புறமா ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. காய்கறியும் பருப்புன்னு தனித்தனியாக வேக வச்சு வச்சுருக்கிறேன். பாதி வெந்த காய்கறி இல்லை கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பூசணிக்காய், வெள்ளரிக்காய், முருங்கைக்காயெலாம் இருக்குல்ல, இது பாதி வெந்த காயை அதோடு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை கரைச்சி அதில் மூணு டேபிள் ஸ்பூன் sambar பொடி, மஞ்சள் பொடி, உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த காய்கறியை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. புளியோட ஸ்மெல் போகிறது வரை நல்லா கொதிக்கணும். எந்த குழம்பாகட்டும் புளியோட ஸ்மெல்லாம் போகணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா வேக வச்சு வச்சுருக்க பருப்பை உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்கட்டும். சூப்பராக தயாராகும். க தாளிப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு பல்லு பூண்டு நல்லா தட்டி போட்டுக்கோங்க. போட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் இதையும் போட்டு கருவேப்பிலாம் போட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு sambar தயாராகும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye, thank you.